அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். அடினா இப்படி இருக்கணும். அது என்னன்னு காணொலிகளை பாருங்க.
7ஆம் தேதி நடக்கிற திருமுழுக்கு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். அதை நீங்கள்
பார்த்துட்டீங்களா? அதாவது இது 2 தினங்களுக்கு முன்பு திருச்செந்தூரில் சீமான் அவர்கள் பேசிய உரை. 7வது மாசம் 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகனுக்கு நன்னீராட்டு குடமுழுக்கு நடக்குது. அதை வந்து தமிழ்ல ஓதுவார்களை வச்சு பண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அனுமதி மறுத்தாங்க முதல்ல அரசு. அப்புறம் திரும்ப அனுமதி கொடுத்தாங்க. அங்க பேசின தீப்பொறி பேச்சுதான் இந்த பேச்சு. அதாவது வாரு சவால் விட்டு சொல்றாரு, நீ நடத்தல அப்புறம் நடக்கிறதே வேறடா அப்படின்னு சொன்னாரு. அதுக்கான சுற்றறிக்கை இன்னைக்கு வந்துருச்சு. என்னன்னா, தமிழ்ல நடத்துறோம், ஓதுவார்களை கூடியதை வச்சு புகழ், அதே மாதிரி கந்தர் அனுபூதிலாம் பாடுறோம் அப்படின்னு சொல்லி சுற்றறிக்கை விட்டுட்டாங்க. அப்படின்னா அதாங்க சவால்னா இப்படி இருக்கணும். அங்க அதிகாரத்துல எல்லாமே சீமான் சாதிக்காத பாருங்க. அந்த கூட்டத்துல அன்னைக்கு அந்த மாதிரி நீங்க போய் பாருங்க காணொலி, அன்னைக்கு திருச்செந்தூர்ல சீமான் அவர்களுடைய மேடை பேச்சை பாருங்க, அப்படி தீ பறந்துச்சு. அதே மாதிரி ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய தலைவர் ஐயா மணியரசனுடைய பேச்சு மிக வந்து நுட்பமா நம்ம கவனிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம தமிழ் பேரை சொல்றோம், தமிழரே நம்ம தாண்டா வளர்க்கணும். இப்ப நான்லாம் வந்து சீமான் அவர்களை பார்த்தேன், உண்மையிலே என் பிள்ளைகளுக்கு வந்து கனிமொழி, தேன்மொழி, தமிழ் மொழி. இதுல பாத்தீங்கன்னா ஐயா அதுல சீமான் இவர் மணியரசன் அவர்கள் சொல்லியிருப்பார் ஒரு கருத்து, நம்ம பிள்ளைகளை வந்து நம்மளே வந்து தமிழ் பேர் வைக்கிறத வந்து ஒரு கேவலமா பண்றோம், இழிவா பண்றோம். என் குழந்தைக்கு இப்ப பேரு பதிவு பண்ணதுக்காண்டி அரசு அலுவலகத்துக்கு போயிருப்போம், அவளுக்கு என்னம்மா தமிழ் மொழின்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியா பேசினாங்களாம். இல்ல இல்ல எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டாங்க சொல்லி எங்க வீட்டுக்காரம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு இது இங்க எப்படின்னா தமிழ் பேர் வச்சாவே தமிழருடைய பாரம்பரியத்துல அது ஒண்ணு மறந்துட்டு வருது. என்ன முன்னால பாத்தீங்கன்னா தமிழ் முன்னோர்கள் வந்து தமிழ் மூதாதையருடைய பேரை வைப்போம், அதாவது நம்ம கடவுள் குலசாமி பேரை வைப்போம் கிராமத்துல. இப்ப அது கிராமத்திலேயே மறைஞ்சிடுச்சு. இப்ப கிராமத்திலேயே வந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த உசு புசு இசுன்னு சொல்லி ஏதோ சமஸ்கிருத பெயர்களா வைக்கிறாங்க, மாடர்ன் பேருன்னு சொல்லி வைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறான ஒரு போக்கு போய்கிட்டு இருக்கு. நம்ம மக்கள்கிட்ட அந்த உளவியல் சிந்தனை இருக்கு, அதை மாற்றணும். ஆனா சீமான் மட்டும் இல்லை என்றால் இது சாத்தியமானா கண்டிப்பா சாத்தியம் இல்லைங்க. சீமான் வந்ததற்கு அப்புறம் மிகப்பெரிய இளைஞர் மத்தியில் ஒரு அரசியல் விழிப்புணர்வு, தமிழ் மீது கொஞ்சம் பற்று. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நானே வந்து சில சமயங்கள்ல வந்து முயற்சி பண்றேன், தமிழ்லயே முடிந்த அளவிற்கு தமிழ்லயே உரையாடணும், தமிழ்லயே பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்றோம். அந்த மாதிரி ஒரு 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 இதை உருவாக்கிட்டாரு. பாவம் திராவிடர்கள் ஏற்கனவே இந்த பனைமரம் ஏறினதுக்கே வந்து விட தெரியாம பாவம் கத்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்றது, குலத்தொழில ஊக்குவிக்கிறாரு, அதை பண்றாரு, இதை பண்றாரு. அதுக்கு ஒரு நாளைக்கு தனியா காணொலி போவோம். குலத்தொழில் பண்றது தப்பா இல்ல குலத்தொழில் பண்றவனை கேவலமா பாக்குறது தப்பான்னு ஒண்ணு இருக்கா. வெளிநாடுகள் இப்ப நாங்க வேலை பார்க்குறோம், வெளிநாடுல வேலை பார்க்குறேன், அந்த டைம் போக தான் இப்ப காணொலி போட்டுக்கிட்டு இருக்கேன். இங்கெல்லாம் வந்து எல்லா தொழிலும் சமமா பாக்குறாங்க. இந்த தொழில் பாக்குறவன் இழிவானவன், இந்த தொழில் பாக்குறவன் உயர்வானவன் அப்படிலாம் இல்லை, எல்லா பேரும் சமம் தான்.
வடிவேல் சொல்லாப்புல, நான் அடிச்ச மணி ஆண்டவனுக்கு கேட்டுச்சே இல்லையா, அரசாங்கத்துக்கு கேட்டுச்சா அப்படின்னு. சீமான் பேச்சுன்னு பேச்சு ஆண்டவனுக்கு கேட்டுச்சே இல்லையோ, அரசாங்கத்துக்கு கேட்டுச்சு. திராவிடம் இங்க வருங்க. இங்கிட்டு ஒரு பக்கெட்டு ஏற்கனவே திராவிடவாதிகள் வந்து அம்மன் வந்து முருகன் மடம் நடத்துனாங்க பழனியில. இங்க என்ன பண்ணாங்க, தமிழ்ல குடமுழுக்குன்னு சொல்லிவிட்டு தமிழுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப 22ஆம் தேதி வந்து பாஜக சார்பில் வந்து மதுரையில மாநாடு நடத்துறாங்க. அவங்க வந்து தமிழ் முருகனுக்கு வந்து தமிழ்ல தான் போராட்டம் இது பண்ணணும், உங்க குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி யாராட்டும் கோரிக்கை வச்சாங்களா? ஆனா இல்ல. ஆனா சீமான் தான் வந்து தொடர்ந்து பல்வேறு கோவில்கள்ல தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும். பாருங்க, தமிழ்நாட்டுல தமிழ்ல கோயிலுக்கு நம்ம தமிழ் கடவுளுக்கு, தமிழ் மொழி தெரிஞ்ச கடவுளுக்கு தமிழ்ல அர்ச்சனை பண்ணுங்கடான்னு சொல்ல வேண்டியிருக்கு. நம்ம தமிழர்கள் வந்து ஏன் இப்படி இருக்கிறாங்க? அறியாமை, இது பகுத்தறிவு மண், அதெல்லாம் பகுத்தறிவு மண்ணா ஒரு மண்ணும் இல்லை. ஆமா, பகுத்தறிவு இருந்தா எப்படி திமுக எப்படி ஆட்சிக்கு வரும்? நல்லா யோசிச்சோம். உனக்கு பகுத்தறிவு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு பகுத்தறிவு இருந்தா திமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா? வந்திருக்காதுல்ல. அவங்க அவ்வளவு பிராடு பேசுறாங்க, அவர் புத்தகத்தை பேசிருக்காங்க. தமிழ் மொழியை சனியன் சொன்னவனை தூக்கி தலைவர் தமிழ் தலைவராக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பெண்களை பத்தி இழிவா பேசணும்னு பெண் உரிமை தலைவர் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்க ஒண்ணும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்களுக்கு நம்ம சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இன்னும் வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கட்டும். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி.